எங்க போயிட்டு இருக்கீங்க?
வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்க போயிட்டு இருக்கேண்ணே.
மளிகை ஜாமான் நின்றுட்டு வாங்கிட்டு இருக்கீங்க?
உருட்டு 140 ரூபா வாங்குறேண்ணே. துவரம்பருப்பு 150 ரூபா வாங்குறேண்ணே. பாசிப்பருப்பு 120 ரூபாய்க்கு வாங்குறேன்.
எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கி தரேன், வாங்க போலாம்.
அப்படிங்களாண்ணே? எங்கண்ணே?
வாங்க. ஒரு கப் நட்சத்திரா கோல்டு உருட்டு உளுந்துக்கு 16 கப் மாவு கிடைக்கும். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 106 ரூபாய் தான். தக தகனு மின்ற தங்க மாட்டம் இருக்க நட்சத்திரா கோல்டோட துவரம் பருப்பு 112 ரூபா தான். இந்த மாதிரி கமர்ஷியலுக்கு பயன்படுத்துற துவரம் பருப்புலாம் கிலோ 100 ரூபாய் தான். பொங்கலுக்கு பாயசத்துக்கு பயன்படுத்துற இந்த மாதிரி பாசி பருப்புலாம் 102 ரூபாய் தான். இந்த மாதிரி சட்னிக்கு யூஸ் பண்ற பொட்டுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிலோ 88 ரூபா 50 பைசா கொடுத்துட்டு இருக்காங்க. பாசி பயிரெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிலோ 91 ரூபாய் தான். கருப்பு கொண்டக்கடலை கிலோ 68 ரூபா தான். வெள்ளை கொண்டக்கடலை கிலோ 110 ரூபா தான். பானிபூரிக்கு யூஸ் பண்ற மசாலா பட்டாணி பாத்தீங்க அப்படின்னா கிலோ 43 ரூபா 45 ரூபா தான். மாதிரி குவாலிட்டியான மிளகெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிலோ 785 ரூபா தான். கடுகெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிலோ 74 ரூபா தான். ஆந்திரா காரசாரமான மிளகெல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ 130 ரூபா தான். மல்லி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிலோ 90 ரூபாய் தான். இந்த மாதிரி வாசனையான ஜீரகம்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிலோ 220 ரூபா தான். சோம்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிலோ 120 ரூபா தான். இந்த வெந்தயம் பாத்தீங்கன்னா கிலோ 67 ரூபா தான். பச்சை பட்டாணிலாம் பாத்தீங்கன்னா கிலோ 112 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மளிகை பொருள்லாம் ஹோல்சேல் பிரைஸ் வேணும் அப்படின்னா 30 கிலோ பேக்கேஜ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டெய்லிக்கும் மளிகை பொருட்களோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் பிரைஸ் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. டீட்டெயிலா பிரைஸ்ல சென்ட் பண்ணுவாங்க.